MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். சரியாக இரவு 7 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நம்மளுடைய MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலில் ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு பிறகு தற்போதைக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுது. ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து டெய்லி கம்மியாக கொடுக்கலாமே, எதற்கு இந்த விட்டு விட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக ஃபோன் கால்ஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. எல்லாருடைய ஏக்கத்திற்கும் எல்லாருடைய அந்த எதிர்பார்ப்புகளுக்கும் மத்தியில் இன்றைக்கி இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. ஸோ ரொம்ப பெரிய அளவுக்கு விஷயம் ஒன்றும் இல்லை. மழை இருக்குது, கனமழை இருக்குது, மிக கனமழை இருக்குது. ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா பாதிப்பு இருக்கலாம். அது எப்படி இருக்கும்னா அது அறுவடை விவசாயிகளுக்கு பாதிப்பாக இருக்கும். 10ஆம் தேதி நாளை மறுநாள் 11, 12ஆம் தேதி இரவு அல்லது மதியம் இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. 12ஆம் தேதியிலேருந்து ஒரு வாரத்திற்கு அடுத்த 7 தினங்களுக்கு வருகின்ற 12லேருந்து அந்த 12ஆம் தேதியும் சேர்த்து நான் சொல்கிறேன். 12லேருந்து அடுத்த ஒரு வாரத்திற்கு கனம் முதல் மிக கனமழை அனைத்து மாவட்டங்களிலும். இதில் கனமழை அநேக இடங்களும், மிக கனமழைன்றது தென்கடலோரம் டெல்டா மாவட்டங்கள். ஸோ நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம். டெல்டா, தென்கடலோரம், வடகடலோரம். இதில் சென்னை, திருவள்ளூர் வரைக்கும், தெற்காந்திரா வரைக்கும் கூட மழை எட்டும். சித்தூர், தெற்காந்திரா, திருப்பதி இந்த பகுதி வரைக்கும் கூட நல்லா இருக்கும். அதை விட இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா தென் தமிழகம் டெல்டா. இதை விட இன்னும் சிறப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகள் 38 மாவட்டமும் எல்லா இடங்களிலும் எல்லா பகுதியிலுமே ஸோ பரவலான ஒரு நல்ல ரெயின் இருக்குது. அதுக்கான ட்ராக், இந்த சிஸ்டத்துடைய ட்ராக்கை நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணியிருக்கேன். அந்த டாட் டாட்டாக கொடுத்துருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு தான் நேரமே இருக்குது. இந்த மேப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் எனக்கு நேரமே இருக்குது. ஒரு 5 மினிட்ஸ் ஒதுக்கி தான் இந்த அறிக்கை பதிவு பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ பிஸி, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங். ஸோ நிறைய பிஸ்னஸ் ஒர்க் இருக்குது. இப்போ முன்னாடியோட சொந்தமாக நானே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் ப்ராஜெக்ட்ஸ், ஸோ எஜுகேஷன், இப்படி ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம உள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறதுனால எதுலேயுமே ஃபோக்கஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக நான் எந்த டைமில் மக்களுக்கு எது தேவையோ அந்த டைமில் கரெக்டாக நம்ம சேனல் நம்ம வருவோம். அதில் மாற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.